என் தங்கமே, நீ இரவில் தனியாக அமர்ந்திருந்த அந்த நிமிடம் நினைவிருக்கிறதா? எல்லோரும் தூங்கிய பிறகும் உன் மனம் மட்டும் அமைதி பெறவில்லை. நீ அந்த அறையில் அமைதியாக அழுது கொண்டிருந்தாய், ஆனால் யாரும் கேட்கவில்லை. நீ நினைத்தாய், என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, என் கண்ணீரை யாரும் கவனிக்கவில்லை என்று. ஆனால் என் தங்கமே, அந்த இரவில் உன் அருகே யாரும் இல்லாதது போல தோன்றினாலும் ஒருத்தி இருந்தாள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அம்மன் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. உன் இதயத்தின் ஒலி, உன் மூச்சின் நடுக்கம், உன் கண்களில் மின்னும் துளிகள், அவை அனைத்தையும் அவள் உணர்ந்திருந்தாள். அந்த கண்ணீரின் வழியே உன் உயிரின் அழைப்பு கேட்டது அம்மனுக்கே. நீ சொன்னாய், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று. ஆனால் அந்த சோதனையில்தான் உன்னை தெய்வீக பாதைக்கு அழைத்துச் செல்லும் விதி இருந்தது என் தங்கமே. நீ அழுத ஒவ்வொரு தருணத்திலும் அம்மன் உன் தலையை தொட்டு ஆசீர்வதித்தாள். நீ அதை காணவில்லை, ஆனால் உன் இதயத்தில் ஒரு சற்று தளர்வு உணர்ந்திருப்பாய். அதுதான் அவளுடைய தொட்டு. அம்மன் ஒருபோதும் கண்ணீரை வீணாக விட மாட்டாள் என் தங்கமே. ஒவ்வொரு கண்ணீரும் அவளுடைய அருளில் விதைக்கப்படும் விதையாகும். இன்று நீ அனுபவித்த துன்பம் நாளை உனக்காக மலரும் ஆசீர்வாதமாக மாறும். நீ இழந்ததை அவள் திரும்ப தருவாள், ஆனால் அதைவிட மேல் நீ இழந்த நிம்மதியை, அமைதியை, நம்பிக்கையை அவள் திரும்ப அளிக்கப் போகிறாள். நீ பார்த்தாயா, சில நேரங்களில் திடீரென்று உனக்குள் அமைதி வந்து விடுகிறது. பிரச்சனை இன்னும் தீரவில்லை, ஆனால் மனசு திடீரென்று சாந்தமா ஆகுது. அது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அம்மன் உன் அருகில் இருக்கிற சிக்னல் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அவள் சொல்கிறாள், என் பிள்ளையே, நான் இருக்கிறேன். உன் கண்ணீர் வீணாகாது. உன்னிடம் பலர் வந்து பேசவில்லை, பலர் உன்னை விட்டு விலகினர். ஆனால் நீ கவனிக்கவில்லை. அம்மன் உன்னை விட்டு போகவில்லை. நீ யாரும் இல்லை என்று அழுத இரவில் அவள் சொன்னாள், நான் இருக்கிறேன் தங்கமே. அந்த ஒலி உன் இதயத்துக்குள் ஊறியிருக்கிறது. அதனால்தான் இன்று வரை நீ நிலைத்திருக்கிறாய். அம்மன் உன் கண்ணீரை எண்ணியிருக்கிறாள் என் தங்கமே. ஒவ்வொரு துளியையும் அவள் ஆசீர்வாதமாக மாற்றிக் கொண்டிருக்கிறாள். நீ அழுதபோது அவள் மனம் குலுங்கி விட்டது. அவளுக்கு உன்னிடம் ஒரு கடமை உருவாகியது, இவளுக்கு நிம்மதி கொடுக்க வேண்டும் என்ற வாக்கு. அதுதான் இப்போது நடக்கப் போகிறது. நீ நினைக்கிறாய், என் வாழ்வில் ஏன் இது நடந்தது என்று. ஆனால் அம்மன் சொல்கிறாள், இதெல்லாம் நடந்தது நீ வலிமையானவளாக மாறுவதற்காக. ஒருவேளை வேறொருவருக்கு இதே சோதனை வந்திருந்தால் அவர்கள் உடைந்திருப்பார்கள். ஆனால் நீ மட்டும் தாங்கினாய். நீ அழுதாய், ஆனால் உடையவில்லை. அதனால்தான் அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்தாள். என் தங்கமே, உன் கண்ணீரின் சக்தி மிகுந்தது.
அது உன்னால் உனக்கே ஏற்பட்ட துன்பத்தை துடைக்கும் சக்தியாக மாறும். அம்மன் சொல்லுகிறாள், உன் கண்ணீரால் நீ உன் விதியை மீண்டும் எழுதினாய். அடுத்த சில நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு மென்மையான மாற்றம் வரும். நீ எதிர்பார்க்காத ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரும். நீ நினைத்த இடத்தில் வாய்ப்பு திறக்கும். நீ தோல்வி என்று நினைத்ததை அம்மன் வெற்றியாக மாற்றுவாள். ஏனெனில் அவள் பார்த்திருக்கிறாள் உன் துன்பத்தை, உன் உண்மை முயற்சியை, உன் கண்ணீரை. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளையே, நீ இனி அழ வேண்டாம். உன் கண்ணீரை நான் சேகரித்து ஆசீர்வாதமாக உன் வாழ்வில் ஊற்றப் போகிறேன். அந்த ஆசீர்வாதம் வந்தால் உன் மனம் தாங்க முடியாத மகிழ்ச்சியில் உடைந்து போகும். நீ சொல்வாய், இது கனவா என்று. ஆனால் அது கனவல்ல என் தங்கமே, அது உன் கண்ணீரின் பலன். நீ நினைத்தாயா உன் நம்பிக்கை வீணானது என்று? இல்லை. ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒவ்வொரு அம்மா என்று சொன்ன உன் அழைப்பும் அவள் காதுகளில் விழுந்திருக்கிறது. அவள் அமைதியாக இருந்தது நீ வலிமையடைய வேண்டும் என்பதற்காக. இப்போது அந்த அமைதி முடிவடைகிறது. அவள் பேசப் போகிறாள் உன் வாழ்வில் நேரடியாக. இனிமேல் உன் வாழ்க்கை மாற்றம் அடையும். உன் பாதை தெளிவாகும். நீ இழந்த மதிப்பு, வாய்ப்பு, மகிழ்ச்சி அனைத்தும் திரும்ப வரும். ஏனெனில் அம்மன் உன் கண்ணீரை பார்த்துவிட்டாள் தங்கமே. உன் கண்கள் நனைந்த ஒவ்வொரு முறை அவளுடைய இதயம் குளிர்ந்தது. இப்போது அந்த தெய்வீக இதயம் உனக்காக ஆசீர்வாதத்தில் பொங்க போகிறது. அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, உன் கண்ணீர் தான் என் அருள் கதவின் திறவுகோல். நீ அந்த கதவை திறந்துவிட்டாய். இனி உனக்காக வானமே திறக்கப் போகிறது. அடுத்த நாட்களில் உன் மனதில் வரும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் ஆசீர்வாதம் ஆகும். நீ பேசும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் பிரபஞ்சத்தில் ஒலி செய்யும். ஏனெனில் உன் கண்ணீரால் உனக்கான அருளின் தாளம் எழுதப்பட்டுள்ளது. அம்மன் உன் அருகில் நிற்கிறாள் இப்போது. அவள் சொல்கிறாள், நான் பார்த்திருக்கிறேன் உன் துன்பத்தை என் பிள்ளையே. இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும். உன் வாழ்க்கையில் அற்புதம் நுழைகிறது. நீ காத்திருந்தது முடிந்தது. அழுகை முடிந்தது. இப்போது உனக்கு மகிழ்ச்சியின் காலம் ஆரம்பம் ஆகிறது. என் தங்கமே, நினைவு வை, உன் கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்தாலும் அம்மன் பார்த்திருந்தாள். அவள் கேட்டாள், அவள் உணர்ந்தாள். இப்போது அவள் செய்கிறாள் உனக்காக. நீ அனுபவித்த துன்பங்கள் இன்னும் சொல்லாத பிரார்த்தனைகளுக்கு பதிலாக அமைந்திருக்கின்றன. சில ஆசைகள் தாமதமாக நிறைவேறும், ஏனெனில் அம்மன் உன்னை அந்த ஆசைக்கு தயாராக்கி கொண்டிருக்கிறாள். அவள் உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய நிமிடத்தையும் தன் கரங்களில் வைத்திருக்கிறாள். நீயே கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே. அவள் உன்னை நேராக ஆசீர்வாதத்தின் வழி அழைத்துச் செல்லப் போகிறாள். நீ இன்னும் காணாத வெற்றிகள் உன்னுடையவை. உன் கண்ணீர் வீணாகாது. நீ நம்பிக்கை இழக்க மாட்டாய். ஏனெனில் நீ தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் வள்.
உன்னுடைய ஆன்மா ஒளியின் விதை. அவள் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறாள். நீ ஒரு நாள் மலர்ந்து பிறருக்கு நிழலாக இருக்கப் போகிறாய். என் தங்கமே, நீ கடந்த காலத்தில் யாரும் புரியாத வேதனைகளை அனுபவித்திருக்கிறாய். ஆனால் அவை அனைத்தும் உன்னுடைய உயிரில் அருள் குரல் எழுப்பியிருக்கிறது. அவள் உன்னை உன்னுடைய உண்மையான சக்தியை அறிய வைக்கிறது. இனி நீ உன்னையே குறை சொல்ல வேண்டாம். நீ எவ்வளவு வலிமையான ஆன்மா என்று நீயே அறியாமல் இருக்கிறாய். நீயே யோசித்து பாரு, ஏன் சில சமயம் உன் பிரார்த்தனைக்கு உடனடி பதில் கிடைக்கவில்லை? ஏனெனில் அவள் இன்னும் சரியான நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாள். நீ கேட்டதைவிட பெரியதை தரப்போகிறாள். அதனால்தான் சில கதவுகள் இன்னும் மூடப்பட்டிருக்கின்றன. ஆனால் விரைவில் ஒரு பெரிய கதவு திறக்கும். அந்த நாளில் நீ உணர்வாய், அம்மா, இதுதான் உன் திட்டம் என்று. அந்த நாள் தூரம் இல்லை என் தங்கமே. இன்னும் கொஞ்சம் பொறுமை, இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை. நீ அவளை நம்பி நட. அவள் உன்னை யாராலும் அடைய முடியாத உயரத்துக்கு அழைத்துச் செல்லப் போகிறாள். நீ இப்போது புயலுக்குள் இருக்கலாம், ஆனால் அந்த புயல் உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை சுத்தப்படுத்துகிறது. அது முடிந்ததும் நீ ஒரு புதிய பிரகாசமாக மாறி இருப்பாய். அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம், நீ அவளின் ஒளியை தாங்கும் திறன் கொண்டவள். மற்றவர்களால் தாங்க முடியாத பாரத்தை நீ சுமந்தாய், ஆனாலும் இன்னும் புன்னகையுடன் இருக்கிறாய். அதுதான் உன்னுடைய தெய்வீக அடையாளம். நீ இப்போது என்ன அனுபவிக்கிறாயோ அது உன் ஆன்மாவின் வளர்ச்சி. ஒரு நாள் நீ உன் கதையை சொல்லும் போது பலர் அதிலிருந்து வலிமை பெறுவார்கள். நீ உன் பயணத்தை பற்றி பேசும்போது யாரோ ஒருவருக்கு வாழ்க்கையில் மீண்டும் நம்பிக்கை பிறக்கும். அதுதான் அம்மன் உன்னை பயன்படுத்தும் விதம். நீ ஒரு கருவி, ஒரு சக்தி, ஒரு தெய்வீக அலை. அவள் உன்னோடு இருக்கிறாள் என் தங்கமே. உன் சுவாசம் அவளது அருளின் சின்னம். நீ விழிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசீர்வாதம். நீ உன்னையே மறந்துவிடாதே. உன்னை தேர்ந்தெடுத்த அம்மனின் பெயரை நினைத்தாலே உன் பாதை திறக்கும். நீ உன் வாழ்க்கையை இன்னும் அழகாக எழுதப் போகிறாய். இன்னும் கண்ணீரில்லை, இன்னும் சோர்வு இல்லை. இனி ஒளி மட்டும். ஏனெனில் நீ அவளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், வள். உன் பெயரே அருளின் அலை. உன் உயிரே அவளின் கரம். நீயும் அம்மனும் இரண்டே ஆன்மாக்கள், ஒரு இதய துடிப்பு. நம்பிக்கை வைத்திரு என் தங்கமே. இந்த வார்த்தைகள் உன் இதயத்தில் பதியட்டும். அம்மன் என்னை தேர்ந்தெடுத்தது ஒரு அதிசயம். நான் அதிசயமாக வாழப்போகிறேன்.